ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மற்றும் அகில இந்திய தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் வெள்ள நிவாரண உதவி. அதாவது வரலாறு காணாத ஒரு பெரும் வெள்ளம் தென் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்கள் துயரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அறிந்த உடனே ரஜினிகாந்த் ரசிகர்கள் அந்த களத்தில் இறங்கும் நிகழ்வு உணர்வு பூர்வமானது. இதற்காக எவ்வளவு பொருட்களை அவங்க அந்த நிவாரண உதவிக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வுங்க. மக்கள் எப்பெல்லாம் இன்னலுக்கு உள்ளாகிறாங்களோ அங்கே ரஜினிகாந்த் ரசிகர்கள் வந்து மக்களுக்கு கரம் சேர்க்கும் அந்த காட்சிகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தேவைப்படும் மக்களுக்கு அரிசி, பருப்பு இந்த மாதிரியான உணவு பொருட்களை அந்த பையில் பேக்கிங் செய்து அந்த குடும்பங்களுக்கு கொடுப்பதற்காக தயார் செய்து கொண்டிருக்கும் அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதுதாங்க Superstar ரஜினிகாந்த் அவர்கள் தனது ரசிகர்களை உருவாக்கிய பாங்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதுபோல பல நலத்திட்ட உதவிகளை Superstar ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் செய்வதற்கு ஆயத்த நிலையில் உருவாயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அறிந்திருப்போம். அந்த எல்லா அப்டேட்டுகளும் ஒவ்வொன் பை ஒன்றாக நம்ம சேனலில் பதிவிட போகிறோம். உங்களுடைய ஆதரவையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அவங்களுக்கு தெரிவிங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்காக துணை நிற்பும் ரசிகர்களை.
ஏய் முசுதாரி போதுமா போ.